கொடுக்கக்கூடிய பக்த அனுக்கிரகத்துக்கு கொடுக்கக்கூடிய முதல் நாமா நூற்றி பன்னிரெண்டாவது நாமா பவான்யை நமாக. உலகில் உயிர் கொடுக்க வல்லவைக்கு வணக்கம். பவானி எப்படி வந்து சிவஸ்வரூபமாக நம்ம அக்னியை பார்க்குறோமோ, அம்பாள் நீர் தத்துவத்துக்கு உரித்தான தேவதை. ஒரு நீர் ஒரு இடத்துல இருந்தாலே உயிர்கள் உரு உருவாக ஆரம்பிக்கும். அதனால தான் இந்த அம்பாளுக்கு பவானியை இனமாகங்கிற ஒரு நாமா கொடுத்துருக்காங்க. அடுத்து நூற்றி பதிமூணாவது பவனாகாமியை, யோக பாவனையில் வாயிலாக அடைய பெறுபவளுக்கு வணக்கம். அதாவது அம்பாள் வழிபாடை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு மந்திரங்கள் சொல்கிறோமோ, உங்கள் மனோரூபமாக எந்த அளவுக்கு அம்பாளை நீங்கள் நம்ம காண ஆரம்பிக்கிறோமோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக நம்ம அடைய முடியும். அதனால தான் பவகான்யை நமாக. அடுத்து பவாரண்ய குட்டாரிகா, பிறவி பெருவனத்தை அளிக்கும்.